எல்லாருக்கும் வணக்கம். இது நீண்ட சொற்பொழிவு அல்ல. நான் வந்து ரொம்ப மேடையில பேசி பழக்கம் இல்லை. மேடையில் இருக்க எல்லாருக்கும் வணக்கம். அதே மாதிரி அரங்கில் இருக்க அனைவருக்கும் வணக்கம். எனக்கு வந்து நூல் திறனாய்வு எல்லாமே என் அணிந்துரையிலே எல்லாம் எழுதியிருக்கேன். நூலை பத்தி ஒரு தங்கையை பத்தி பேச சொன்னா அதுக்கு தயாரிப்பு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் எதையுமே தயார் பண்ணிட்டு வரல. ஆனா கலைச்செல்வியை பத்தி ஒரு திறனாய்வு சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். அன்பு, அறன், பண்பு, பாசம், நட்பு, நேசம், எளிமை, இனிமை, பணிவு, கடமை, கருணை, தமிழ்பற்று, சமுதாய அக்கறை, குழந்தை உள்ளம், இரக்க சிந்தனை, இயற்கையோடு இயைந்த வாழ்வு, இவற்றையெல்லாம் கலந்து ஓர் உருவத்தை நாம் செதுக்கினால் அதுதான் கலைச்செல்வி. இந்த நல்ல பண்புகளை எல்லாம் ஒன்றாக கலந்து செதுக்கினால் வரும் ஒரு உருவத்திற்கு பெயர்தான் கலைச்செல்வி. கலைச்செல்விக்கும் எனக்கும் சில ஒற்றுமைகள் இருக்கு. என்னன்னா, அவங்க பூர்வீகம் வந்து திருநெல்வேலி, எனக்கும் திருநெல்வேலி தான். அப்புறம் அவங்க வந்து தந்தையை ஆசானாக கொண்டு அவர் வழியில எல்லாம் செய்யறாரு. நானும் தந்தையை ஆசானாக கொண்டவர். கலைச்செல்வி போன்றே எங்களுக்கும் என் தந்தையும் எனக்கு தாயுமாய் இருந்தவர். அடுத்து வந்து தமக்கை, அவங்க தமக்கைக்கு இப்போ உடம்பு சரியில்லை. அந்த கவலையிலையும் இந்த விழா சிறப்பா நடைபெறணும்னு மனசுக்குள்ள கவலை வச்சுக்கிட்டு புன் சிரிப்போடு அவங்க வந்து இந்த மேடையில உட்கார்ந்துருக்காங்க. அதுக்கு நூல் வெளியீட்டு விழா தடைபடக்கூடாதுங்கிறதுக்கு தான். அந்த மாதிரி எனக்கும் தமக்கை மேல் மிகுந்த பாசம் உண்டு. எல்லாவற்றையும் விட எங்கள் இருவரையும் இணைப்பது தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழிதான் எங்களை இணைக்கும் பாலமாக இருந்தது. அவர் வந்து மாதம் ஒரு நூல்னு சொல்றாங்க. அவங்களுக்கு திறமைக்கு அவங்க தினம் ஒரு நூல் கூட வெளியிடலாம். அந்த அளவுக்கு அவங்களுக்கு திறமை இருக்கு. எனக்கு தங்கை இல்லாத குறையை தீர்த்தவள் நீ கலைச்செல்வி, நீ ஒற்றை மரமல்ல, ஓராயிரம் மாணாக்கர்களை உருவாக்கிய தாய் நீ. ஆங்கில கலப்பில்லாமல் தமிழ் பேசும் அரிய பொக்கிஷம் நீ. தமிழையே உறவாகவும் உயிர் மூச்சாகவும் கொண்ட உத்தமி நீ. நூறாண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் நீ வாழ்ந்து தமிழ் சேவையை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நான் மனதார வாழ்த்துகிறேன். அடுத்து மனிதி என்ற நூலை வெளியிட்டார்கள். அந்த பையன் சின்ன பையன், எனக்கு பேர மாதிரி. அவன் வந்து பேரே வந்து பரிதி. பரிதி இவனுடைய ஒளி வந்து உலகமெல்லாம் வீசணும் ஒளி. நீ பெரிய கவிஞனா பேர் எடுக்கணும். மனிதனுக்கு பெண்பால் கண்டுபிடிச்சிருக்க நீ மனிதின்னு. இந்த மகளிருக்கு இவ்வளவு ஏற்றம் கொடுத்த உன்னை வந்து எவ்வளவு பாராட்டினாலும் தகும். ரெண்டு எழுத்துல ஒரு கவிதை சொல்லுங்கன்னா நிறைய பேர் தாயின்னு சொல்லுவாங்க. ஆனா மூன்று எழுத்துல ஒரு கவிதை சொல்லுன்னா இனிமே மனிதின்னு நம்ம தைரியமா சொல்லலாம். உங்கள் அனைவரின் தமிழ் தொண்டு சிறக்க எனது வாழ்த்து.